அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் மருத்துவர் ப. விசாகப்பெருமாள் அவர்கள். பெருமை. எறும்பு ஊர்ந்து கல் தேயுமானால், கல்லுக்குள் தேரைக்கும் உணவு இருக்குமானால், உளிகொண்டு உடைக்கின்ற மனிதனுக்கு என்ன பெருமை? ஈக்கள் சேகரித்து கட்டி வைத்த தேன்கூட்டை பிழிந்து தேன் எடுத்து குடிப்பதினால் மனிதனுக்கு என்ன பெருமை? வாயூறும் திரவத்தை நூலாக்கி கட்டிய பூச்சியின் கூட்டை உடைத்து பட்டாடை ஆக்குவதால் மனிதனுக்கு என்ன பெருமை? எச்சிலை திரித்து பின்னுகின்ற சிலந்தியின் வலை விரிப்பை ஒட்டடை என ஒதுக்கி தள்ளுவதால் மனிதனுக்கு என்ன பெருமை? தன் கூட்டை தானே கட்டி குஞ்சுக்கு அழகில் ஊட்டி சிறகடித்து பறக்கும் சிட்டுக்குருவி, ஆனால் தன் வீட்டை பலர் சேர்ந்து கட்டித் தந்த பின்னர் என் வீடு என் இல்லம் என்று வாழ்வதிலே மனிதனுக்கு என்ன பெருமை? கா காவென கரைந்து சுற்றம் அழைத்துண்ணும் காகத்தை கூப்பிட்டு சோறு வைத்துவிட்டு தான் மட்டும் தனியமர்ந்து உண்ணுவதில் மனிதனுக்கு என்ன பெருமை? தான் விதியே என்று நொந்து கொண்டு வெளியே வரும் கூண்டு கிளி எடுத்து தரும் சீட்டில் தனக்கு ஜோதிடம் பார்க்கின்ற மனிதனுக்கு என்ன பெருமை? கரியமிலா காற்றை மூச்சு காற்றாக மாற்றும் மரங்களை வெட்டி மூச்சு திணறுவதில் மனிதனுக்கு என்ன பெருமை? மழை நீரை தேக்கி சேமித்து வைக்காமல் நிலத்தடி நீரை உறிஞ்சிக் கொடுக்கின்ற மனிதனுக்கு என்ன பெருமை? வாக்களிக்க கை நீட்டி ஜனநாயக முகத்தில் கரியை பூசி கரும்புள்ளிகளாய் சுட்டு விரலை நீட்டுகின்ற மனிதனுக்கு என்ன பெருமை? திறந்திருக்கும் வீட்டில் நுழைகின்ற நாய் போல கிடைக்கின்ற இடமெல்லாம் சுகம் காணும் காமுகனை பெண்களை இம்சிக்கும் மனிதனுக்கு என்ன பெருமை? விளையாட்டு வெற்றிகளை வெறியாக கொண்டாடி வெகுமதி வழங்கிவிட்டு விளைநிலத்தை விளையாட்டாய் விட்டு கொடுத்து விவசாயத்தை நலிவடைய விட்டுவிடும் நிலைக்கெற்ற மனிதர்க்கு ஏன் இந்த பெருமை? காற்றை அழித்துவிட்டு நாட்டில் விலங்காய் திருந்திக் கொண்டு குளத்தை குடியிருப்பாக்கிவிட்டு குடிக்க தண்ணீர் தேடி அலைந்து கொண்டு களைகளை தொலைத்துவிட்டு கலைகளை கொண்டாடி மகிழ்கின்ற நிலைகெட்ட மனிதனுக்கு ஏன் பெருமை? ஆன்மாவை தொலைத்துவிட்டு ஆண்டவனை தேடுகின்ற மனிதத்தை மறந்துவிட்டு மதம் பிடித்து ஆடுகின்ற இயற்கையை இழந்துவிட்டு இறைவனை சாடுகிற மனிதனுக்கு இன்னுமா இந்த இருமாந்த பெருமை? நன்றி, வணக்கம்.